பங்கேற்ற ஐயா எம்ஜிஆர் அவருக்கு தோணுது, எப்படி இவ்வளவு மக்களின் அன்பை பெற்றார்னா தன்னிட்ட இருந்த செல்வத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவுனதுனால அந்த அன்பை பெற்றுட்டாருன்னு அவனை அன்னையிலிருந்து தன் செல்வத்தை பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு வந்துருது. அவங்கெல்லாம் இருந்து கொடுத்தார்கள். ஆனால் இல்லாத நிலையிலும் ஒருவன் கொடுக்கிறான் தன்னிட்ட இருக்கிறத பிறருக்குன்னா அது எவ்வளவு போற்றத்தக்கது என்பதை பார்க்கணும். இத்தனை பேர் பாலா வெற்றிகரமான ஒரு புகழ்பெற்ற நடிகருங்கிறதுக்கு வரல, ஆக சிறந்த மனிதன் என்பதனாலதான் இவ்வளவு பேர் நம்ம கூடிக்கிறோம். எந்தெந்த தூரத்திலேயோ அந்த இசையமைப்பாளர் ரெண்டு பேரும் சொல்லியிருந்தாங்க பாருங்க, எந்த செய்தி வந்தாலும் காந்தி கண்ணாடி படத்தை பத்தி பின்னோட்டத்துல வந்து பாலாவுக்காக இந்த படம் ஓடணும் ஓடணும்னா அதுதான் முக்கியம். எப்பவுமே என் உடன் பிறந்தார்களே, மந்திரம் ஜெபிக்கிற உதடுகளை விட மற்றவர்களுக்கு உதவுகிற கைகளைத்தான் மக்கள் அதிகமாக நேசிப்பார்கள். உங்களை வெறுப்பவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நேசிப்பவர்கள் நேசிப்பவர் நீங்களாக இருங்கள். இதுதான் அன்னை தெரேசா அவர்கள் நமக்கு கற்பித்திருக்கிறது. அந்த வழியில ஒரு எளிய மகன் தன்னிடத்தில் இல்லை என்றாலும் இருக்கிறதை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கணுங்கிற எண்ணம் எவ்வளவு உயர்ந்தது என்பதை நாம் விளங்கிக்கணும். தமிழ் கற்பிக்குது, செல்வத்தின் பயனே ஈதல்னு. ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு உயிருக்குங்குது தமிழ் மறை வள்ளுவ பெருமகனார். ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. அதாவது அது இல்லைன்னா கொடுப்பதை தாண்டி அதை உள்ள உயிருக்கு ஒரு சம்பளம் இல்லைன்றது. அறிவு மூதாட்டி அவ்வை சாதி இரண்டொழிய வேறுங்கால். இன்னுமே பல பேருக்கு குழப்ப குழப்பம் இருக்கு. சாதி இரண்டொழியனா ஆண் ஜாதி பெண் ஜாதி, அது சாதி இல்லை, அது பாலியல் வேறுபாடு, ஆண்பால் பெண்பால், அதை கூட குழப்பிக்க கூடாது. அவ சொல்ற சாதி வேற. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் இட்டோர் பெரியார் இடாதார் இழிகுலத்தோருங்கிறார். பட்டாங்கில் உள்ளபடி இட்டோர் பெரியோர். தன்னிடத்தில் இருக்கிற செல்வங்களை பிறருக்கு கொடுப்பவன் உயர்ந்தவன், தனக்கு தனக்கென்று பதுக்கி ஒதுக்குகிறவன் இழிசாதி தாழ்ந்தவன் என்று பாடுறான் பாரதி. பாடுறான், எப்பவுமே கொடுக்கிற கை உயர்ந்திருக்கும், வாங்குகிற கை தாழ்ந்திருக்கும். அப்படி கொடுத்து உயர்ந்து நிற்கிற ஒரு கைக்கு சொந்தக்காரன் என்னுடைய தம்பி பாலா அவர்கள். நான் வலைவழியில பாக்குறேன், தேடி தேடி போய் தள்ளு வண்டி கடை வச்சிருக்கிற முதியவர்களுக்கு வாங்க வண்டி வாங்கி கொடுக்கறது, இயலாதவர்களை தேடி தேடி போய் உதவுகிற உள்ளம் இந்த உலகத்திலே உயர்ந்தது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். பாலா மாறி ஒரு மகன் என்றாவது என்றாவது ஒரு நாள் மானுட சமூகத்தில் பிறப்பான். நல்லவர்களின் எண்ணிக்கை பெருகிற போது மக்கள் குதூகலிப்பார்கள். தீயவர்கள் கையிலே அதிகாரம் போனால் மக்கள் கொந்தளிப்பார்கள், குமுறி அழுவார்கள்ங்கிறான். அப்படி எப்பவாவது ஒரு நம்மளுக்குள்ள தோன்ற ஒரு மகனாக என் தம்பி பாலா. அவன் வந்து ஒரு தகுதியற்றவனை சும்மா இந்த இடத்துல நிறுத்தில்ல.
பாடுவான், ஆடுவான், தடையின்றி சரளமாக மொழியை பேசுவான். இப்ப இந்த இடத்துல உடனே உடனே ஒண்ணு சொன்னீங்கன்னா அதுக்கு உடனே பதில் சொல்லிடுற பேராற்றல் இருக்கு. ஒருவன் எழுப்புகிற கேள்விக்கு பதில் சொல்வதை வைத்து அவன் அறிவை மதிப்பிடக்கூடாதுங்கிறான் சாக்ரட்டிஸ். அப்ப எதை வச்சு மதிப்பிடுறது? ஒருவன் எழுப்புகிற கேள்விக்கு இன்னொரு கேள்வியவே பதிலாக தருவானே ஆனால் அதை வச்சுதான் அவன் அறிவை மதிப்பிடணுங்கிறான். அப்படிப்பட்ட அறிவாளி என் தம்பி பாலா. ஒரு தடவை அவன் நானும் நிகழ்ச்சியில் உட்கார்ந்து இருக்கும்போது அண்ணா உங்களை பார்த்த உடனே யூரியன் ஃபாரின் போயிடுச்சுட்டான். என்ன கேட்டாலும் உடனே உடனே இந்த நிகழ்வு இன்னைக்கு தானே மணி மணிமேகலை தொகுத்து வழங்குறாங்க. அவனை விட்டீங்கன்னா உங்களை இவ்வளவு நேரம் சிரிக்க வச்சுட்டே இருப்பான். அவ்வளவு ஒரு அறிஞன், பெரிய நடன கலைஞன், நம்முடைய பெரிய லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள். அவரோட ஆடுறான், அவருக்கு இணைய ஆடுறான். எனக்கு பெருமையா இருக்குது அதை நினைக்கும் போது. எப்பவாவது தான் அரிதிலும் அரிதான ஆற்றலாளர்கள் நம்மில் தோன்றுவார்கள். அதை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. எனக்கு தெரிஞ்சு இந்த தலைமுறையில் பன்முகத்தன்மை கொண்ட கலைஞர்களாக நான் கண்டது நான் கண்டது தம்பி பாலா, அவனுக்கு முன்னாடி என் தம்பி மணி மணிகண்டன், ரெண்டு பேரும் அசாத்திய திறமையாளர்களாக நான் உணர்றேன். அவர்கள் இன்றும் தொடக்க நிலையில் தான் இருக்கிறாங்க. இவன் தொடங்குறான், அவன் கொஞ்சம் தொடங்கி முன்னாடி போயிட்டு இருக்கான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் பத்தாண்டுகளில் தமிழ் திரையுலகம் அவர்கள் கையில் அவ்வளவு சிறந்த கலைஞர்களாக வருவார்கள். விஜய் தொலைக்காட்சியிலிருந்து வந்த எண்ணற்ற கலைஞர்கள் புகழ் பெற்றிருக்கிறார்கள். என்னுடைய தம்பி சிவகார்த்திகேயன் மிகப்பெரிய மிக உயர்ந்த உச்ச நட்சத்திரமாக விரைவில் அவன் தான் இருக்க போறான் இந்த நாட்டுல. அதுக்கப்புறம் என் தம்பி சந்தானம் அவர்கள், கவின் அவர்கள், எத்தனையோ கலைஞர்கள். அதுல இப்ப என்னுடைய தம்பி பாலா இணைந்திருக்கான். என்னை கேட்டாங்க, இவ்வளவு வேலைக்கு இடையில இந்த காந்தி கண்ணாடிங்கிற இந்த பாலாங்கிற ஒரு புதுமுக நடிகர் இருக்குங்க, அவன் அவனை வந்து நான் வாழ்த்தலைன்னா என் பிறவி பயனற்று போயிருந்தேன். சிலருக்கு உறவா இணையும், சிலருக்குள்ள இதயமும் இதயமும் இணைந்தது. ஒத்த சிந்தனையிலும் பிறருக்கு உதவணுங்கிற எண்ணம் கொண்டவன் இந்த உலகத்தில் உயர்ந்து வாழணும். அதுக்காகவாவது நம்ம ஒவ்வொருவனும் நிற்கணும். நான் சொல்லுவது, பேரன்பு கொண்டு எல்லோரையும் நேசிக்கிற என் அன்பு சொந்தங்கள், இந்த பிள்ளையை நீங்கள் கைவிட்டு விடாத அவனுக்கு பேராதரவு கொடுத்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை வைக்கத்தான் இந்த இந்த இடத்துக்கு நான் வந்தேன். அதில்.